சூரியகிருபா தேட்டரில் போய் செகண்ட் ஷோ அண்ணன் கூட தான் பார்க்க போயிருந்தேன். சரி, படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இன்ட்ரோ பிளாக் வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு படம். இன்ட்ரோ பிளாக் மேலே ஃபோர்த் ரீலே படத்தில் வரல. அது காரணம் வந்து டிஎஸ்ஆர் ஃபிலிம் பிரைவேட் லிமிடெட் இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து என்ன சொல்கிறது, கியூப் மாதிரி இவங்க ஒரு கம்பெனி. ஸோ இவங்க வந்து கண்டென்ட் இதுலேருந்து தான் இவங்க கொடுக்கணும். இவங்க கொடுத்த கண்டென்ட் தான் ப்ரொஜெக்ஷனில் வந்து தேட்டரில் ப்ளே ஆகும். இவங்க கொடுத்த அந்த கண்டென்ட்டில் வந்து ஃபோர்த் ரீல் இல்லை. நான் போயிட்டு அன்றைக்கி நைட்டு நானே எடிட்டர் எல்லாருமே உட்காந்து போயிட்டு அன்றைக்கி நைட்டு போய் நாங்கள் போய் கேட்குறோம். அவங்க ரொம்ப அசால்ட்டாக டெக்னிக் இஷ்யூன்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ரிவ்யூனால உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர் நீங்கள் எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் நாள் ரிவ்யூ பார்த்துட்டு தான் இந்த படம் எப்படி இருக்குது என்ன அதுன்னு சொல்லிட்டு வெளில சொல்லுவீங்க. அதை பார்த்து தான் மக்களும் சரி இன்னைக்கு இருக்க தேட்டர்ஸும் வந்து அதை பார்த்து தான் படத்தை எடுத்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்களே. அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ எங்களுக்கு ரொம்ப தப்பான ரிவ்யூவாக போயிருக்கு. நீங்கள் எல்லாம் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். எல்லாரும் சொன்னதுன்னா படத்தில் வந்து நாங்கள் கேட்ட ஆடியோவில் கேட்ட அந்த சாங் வந்து வரவே இல்லையான்னு சொல்கிறது தான். படத்தில் ரெண்டு சாங்கு போயிடுச்சு. இருபது நிமிஷம் நாற்பது செகண்ட் ஒரு படத்தில் போச்சுன்னா அந்த படத்தை யாருக்காவது புரியுமா? கண்டிப்பாக யாருக்குமே புரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து புரியாமல் போச்சு. அது புரியாமல் போனதில் எங்களுக்கு எங்கள் ப்ரொடியூசர் இங்கே வராத காரணமே அதுதான். எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்கும். இந்த படத்தை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க பிரியங்கா அருள்மோகன் நடித்த பழைய படம் பழைய படம்ன்றாங்க. தயவு செஞ்சு இந்த படத்தை நீங்கள்லாம் போய் ஒரு தேட்டரில் பாருங்கள். இந்த படம் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நெகட்டிவ் பப்ளிசிட்டி நிறையா போயிட்டு இருக்கு இதுக்கு. இது அந்த படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, வல்கராக இருக்குது, அது இதுன்றாங்க. நீங்கள் படத்தை பார்த்து சொல்ல உங்களை வல்கராக அந்த படத்தில் தோணியிருக்கான்னு மட்டும். அந்த மாதிரி ஒரு நல்ல படம் தான் இதை நாங்கள் ரெடியாக பண்ணியிருக்கிறது. இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து தேட்டரில் வந்து ரொம்ப கம்மி தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய படம்லாம் இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அது கூட்டமாக கூட்டமாக போயிட்டு இருக்காங்க. ஒரு புது படம் இவ்வளோ நாள் கழிச்சு கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தரும் நைட்டும் பகலுமா இந்த படத்தை நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் டேட் வரும்போது இந்த ஒரு கம்பெனி பண்ண தப்புனால மொத்த ரிவ்யூ ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் ஷோ வந்து தப்பான ஒரு ரிவ்யூ போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு யாருமே போக மாட்டாங்க. அது எல்லாருமே உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கம்பெனி பண்ண தப்புனால நாங்கள் இன்னைக்கு வந்து பெரிய மிகப்பெரிய லாஸ்ட்ல இருக்கோம். என் ப்ரொடியூசர் வந்து பயங்கரமான மன உடைச்சல் உட்காந்துருக்காரு. அவரால் பேசக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு புது ப்ரொடியூசராக ஒரு படம் எடுக்க வராங்க, இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னா அடுத்து அவங்க எப்படி வந்து இன்னொரு இயக்குனருக்கோ இல்லை இன்னொரு புதுமுகத்துக்கோ எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க, இல்லை சினிமா எடுக்கணும்னு நினைப்பாங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து தயவு செஞ்சு தடுக்கணும்னா இதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஆகணும். இந்த மாதிரி விஷயம் வேற எந்த படத்துக்கும் நடக்கக்கூடாது. ரொம்ப அலட்சியமாக பதில் சொன்னாங்க டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு.
ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரிலீஸ் செலவு மட்டுமே ஐம்பது லட்ச ரூபாலேருந்து அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இப்போ எந்த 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 மூஞ்ச வச்சு நான் ப்ரொடியூசரை பார்க்குறது? ஏன்னா ரிலீஸ்க்கு எல்லாமே பிளான் பண்ணது நான் தான். இப்போ இது தப்பானது கூட என்ன தான் ப்ளேம் பண்ணுறாங்க. ஆஸ் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அங்கே போய் கேள்வி கேட்க போனால் ரொம்ப அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு போகிறாங்க, டெக்னிக்கல் இஷ்யூன்ட்டு. அது என் படத்துக்கு மட்டும் தான் நடக்கணுமா? என் கூட ரிலீஸ் ஆன நிறைய படம் இருக்குது அங்கே. ஓட முடியாது, ஒளிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு படம் இருக்குது. வேற எந்த படத்துக்கும் அந்த பிரச்சனை வரல. எதுக்கு இந்த பிரச்சனை? அதுவும் பிரியங்கா போர்ஷன் மட்டும் தனியாக எதுக்கு எடுக்கணும்? அப்போ ஏதாவது பிரச்சனை வேற யாராவது பண்ணுறாங்களா? இதை இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரிலீஸ் பண்ண போறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியும். அந்த படத்தை முடிச்சுட்டு ரிலீஸ் பண்ண டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் யாருமே வராது. ஓன் ரிலீஸ் பண்ணுறோம் பணத்தை செலவு பண்ணி. கடைசியில் சிம்பிளாக ஒரு டெக்னிக் இஷ்யூன்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மூன்றரை கோடி ரூபா வேணா வந்து மற்றவங்களுக்கு வேணா சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருக்கலாம். ஒரு மூன்றரை கோடின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எனக்கு தெரியும். ராஜாஜி சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏங்கிட்டு இருந்தோம் நாங்களாம். நான் டைரக்டர் பவித்ரன் சாரோட கோ டைரக்டர். நான் நான் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக சினிமாவில் இருக்கேன். மாட்டுத்தாவணி என்னோட ஃபர்ஸ்ட் படம். இது என்னோட லாஸ்ட் படமாயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது. தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது கொஞ்சம் குரல் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த படத்தை திருப்பி எங்களால் ரீ ரிலீஸோ இல்லை தேட்டரில் மக்களை வெளில கொண்டு வரதுக்கோ இது ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் காலியாகி போயிடுறாங்க. இப்போ ரிலீஸ் ஆகும்போது இந்த ஒம்பது படத்தில் வந்து எத்தனை படம் ஜெயிச்சிருக்குன்னு தெரியாது, அது எத்தனை பேர்கிட்ட காசு இருக்குன்னு தெரியாது. பட் எங்கள் படத்துக்கு ஏதாவது நான் முயற்சி எடுத்தாகணும்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னேன் நான், இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, ஏதாவது பண்ணி ஆகணும்னு. இமீடியட்டாக நான் Press meet அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் பேசுங்க. ப்ரெஸ் மூலியமாக மட்டும்தான் இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். புருஷோத்தமன் கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா என்னண்ணா பண்ணலாம் அப்படின்னு கேட்டோடனே, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, நம்மகிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட எல்லாம் ப்ரூஃபும் இருக்குது. காசி தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஷோ ஓடினது வந்து வெறும் ஒன் ஒன்றரை ஹவரில் படம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ரெக்கார்ட் இருக்குது. காசி தேட்டரில் பன்னெண்டு பத்துக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிருக்கு. பத்தரை மணி ஆரம்பிச்ச ஷோ பன்னெண்டு பத்துக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு. அன்றைக்கி நைட்டு நான் போயிட்டு அவங்ககிட்ட சொல்லி நானும் எடிட்டர்லாம் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, அங்கே எங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம். அலைஞ்சு அசால்ட்டாக சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் எங்க நான் அதாவது எங்கள் சைடில் தப்பு இருந்தால் சரி கண்டென்ட்டை கொடுங்க நான் போஸ்ட் பண்ணலாம் சொல்லலாம். அவங்ககிட்ட கொடுத்த கண்டென்ட் திருப்பி அவங்க போஸ்ட் பண்ணி அவங்க திருப்பி வந்து எங்களுக்கு வந்து மறுநாள் ஷோவில் வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போ மறுநாள் ஷோ நான் போனேன், மறுநாள் ஷோ நான் போய் பார்த்துட்டு ஃபுல்லாக இருந்தாலும் சரி எப்படியோ பிக்கப் ஆகிடும்னு நினச்சா அதுக்கப்புறம் தேட்டருக்காரங்க யாரும் படம் வாங்குறதுக்கு தப்பு ரெடியாக இல்லை. அவங்க தேட்டருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ரிவ்யூ தப்பாக இருக்குப்பா, எப்படிப்பா படத்தை வாங்குறது, படத்தில் ரெண்டு சாங்கே இல்லையேப்பா, பிரியங்கா போர்ஷனே படத்தில் இல்லையேப்பான்றாங்க. இப்போ போய் படத்தை பார்க்க சொல்லணும். நான் அன்னைக்கு வந்து பிகன் ஷூட்டை கூப்பிட்டு அன்னைக்கு பிகன் ஷூட்டில் நான் பேட்டி கொடுக்குறேன், சொல்கிறேன் அவங்க கிட்ட. இமீடியட்டாக கூப்பிட்டோன்னே வந்தாங்க அவங்க. சொல்கிறேன் அவங்ககிட்ட இந்த மாதிரி வந்து போர்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு இப்போ வந்து பார்த்துட்டு ரிவ்யூ கொடுங்கன்றேன். ஆனால் அதுக்குள்ளே படத்தில் போகிறதுக்கே ஆள் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி கொடுத்த ரிவ்யூ வந்து ரொம்ப தப்பான ஒரு ரிவ்யூவாக போயிட்டு நீங்கள் இப்போ மக்கள் வர மாட்றாங்க உள்ள.
தயவு செஞ்சு உங்க எல்லாரும் கையெடுத்து நான் கும்பிட்டுக்கிறேன், இந்த படத்துக்கு மக்களை எப்படியா உள்ள கொண்டு வாங்க ப்ளீஸ்.
ஒரு நல்ல ஒரு ஹீரோ ஃப்ரெண்டாக ஒரு காமெடி ரோல் பண்ணியிருந்தேன் பண்ணியிருக்கேன். அந்த படத்தில் ஏதாவது ஒரு எக்கனாமிக்கலாகவோ ரிலீஸுக்கு பிரச்சனையில் ஏதோ வந்துச்சுன்னா நடித்ததுனால அதில் எனக்கு ஒரு ப- எனக்கும் அதில் ஒரு பங்கீடு இருக்குது. அந்த அதுக்கு அதுக்காக வரணுங்கிறது என்னுடைய கடமை அப்படிங்கிற உள் உணர்வோடு தான் ப்ரொடியூசர் மதன் சாருக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த படம் வந்து நான் வந்து தேட்டரில் படம் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்க போயிருந்தேன். வழக்கமாக வந்து படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் என்னென்னா ஒரு இன்டர்வலுக்கு பிறகு வர்ற ஒரு ரீலே காணோம். அப்புறம் த திடீர்னு திரும்பி பார்த்துட்டு இப்போ சதீஷ் வந்திருந்தாப்புல, இவர் அதில் இப்போ ஒர்க் பண்ணியிருக்காரு. என்ன நண்பா இந்த மாதிரி படத்தில் ஒரு ரீலே இல்லாத மாதிரி இருக்கே, இப்போ செகண்ட் ஹாஃப் பார்த்தோன்னா டக்குன்னு ஜம்ப் ஆகி வருது அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னு அவர் பதட்டமானார், நான் பதட்டமானேன். ரெண்டு பேரும் போய் அப்புறம் கிளம்பி போனார். போயிட்டு கேட்கறதுக்காக எப்படி வராமல் போச்சுன்னு போனார். அந்த இஷ்யூக்காக தான் ஒரு படம் வந்து இப்போ படம் பார்த்துட்டு மக்களாகிய மக்கள் வந்து மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, அதை தாண்டி நீங்கள் இருக்கீங்க, ஊடகம் இருக்குது. நல்லா இருந்தால் நல்லா இல்லைம்பீங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு திட்டுவீங்க. உங்களுக்கு தட்டி கொடுக்கவும் உரிமை இருக்குது, தட்டி கேட்கவும் உரிமை இருக்குது. ஆனால் படமே சரியாக அதில் ஓடாமல் இருந்தால் எப்படி அதை நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும்? அந்த ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு காரணத்துக்காக அந்த இடம் மிஸ் ஆனிச்சே, எப்படி மிஸ் ஆச்சுன்னு ஒரு ஒரு மனசு கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். அதை தான் வந்து இங்கே சொல்ல வந்திருக்கேன். இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வரும்போது ஒரு நல்ல படம் கூட சுமாரான படம் ஆயிரும், சுமாரான படம் ரொம்ப சுமாரான படம் ஆயிரும். அந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய இது. மற்றபடி படம் நல்லா இருக்கு. இதுக்கப்புறமும் இதை இந்த டெக்னிக்கல் இஷ்யூ சரி பண்ணிட்டு இந்த படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படம் கொஞ்சம் பார்க்க என்டர்டைன்மெண்டான ஒரு ஜனரஞ்சகமான படம். நன்றி.
நீங்கள் அந்த படத்துக்கு போங்கன்னு சொல்லி அவங்களே தேட்டரே வந்து கன்வெர்ட் பண்ணி வர்றவங்களையும் அந்த மாதிரி படத்துக்கு போக சொல்லிடுறாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்ன படம் சின்ன படங்கள் எங்களை மாதிரி படங்கள்லாம் ஒரு ஒரு முகம் தெரியாத ஆளோ இல்லை புது இயக்குனர்களோ புது டைரக்டர்களோ ஒரு ப புது டைரக்டரோ இல்லை புது ப்ரொடியூசரோ ஒரு படம் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அப்படியே மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் படம் பிக்கப் ஆகிற வரைக்கும் கம்மியான ஆடியன்ஸ் தான் கண்டிப்பாக தேட்டருக்கு வர முடியும். ஸோ இதுலேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இதனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஒம்பது படங்களும் கிட்டத்தட்ட இதே நிலமை தான். ஸோ ஒவ்வொரு ப்ரொடியூசரும் வந்து பார்த்திங்கன்னா போட்ட உண்மையாக சொல்லணும்னா போஸ்ட் ஓட்டின காசு கூட வந்து கண்டிப்பாக யாருக்குமே வராது. ஸோ இந்த நிலமை இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வ வர புது புது ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஒரு புது முக இயக்குனர்லாம் எப்படி நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர முடியும்? இது இது யாரையும் இங்கே இங்கே தப்போ குத்தமோ நான் வந்து சொல்ல வரல. ஆனால் இப்போ இருக்க சி சினிமா சூழ்நிலை வந்து அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பட்ஜெட்னா என்ன? பெ- பெரிய பட்ஜெட்னா ஒரு முப்பது கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடினா அது பெரிய பெரிய பட்ஜெட். இல்லைனா ஒரு மீடியம் பட்ஜெட்னாங்க, இல்லைனா ஒரு ஸ்மால் பட்ஜெட். நான் வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட் நடிகர்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஸ்மால் பட்ஜெட்டே வந்து ஒரு மூணு கோடி நாலு கோடின்றாங்க. ஆனால் என்ன மாதிரி ஆட்களுக்குலாம் மூணு கோடி நாலு கோடின்றது பெரிய பட்ஜெட் தான். இப்போ ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி பண்ணால் என்ன வாழ் டைமில் என்னோட லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அதெல்லாம் நான் அதில் மாதிரி அது மாதிரி நான் முப்பது படங்கள் பண்ணுவேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நான் மூடர் படம் தான் என்னோட ஃபஸ்ட் மூவி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு இது வரைக்கும் என்னோட ஆறு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரே ஒரு ந- புது ஒரு ஒரு நம்பிக்கையோட தான் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டும் நான் அட்டன் பண்ணுவேன். ஆனால் இது பட என் கட க கடவுள் ஏதோ I am grateful to இப்போ கடவுளுக்கு நன்றி, நான் நடித்த அத்தனை படமும் ரிலீஸ் ஆகுது. என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி, ஏன்னா படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் ஓடுதா என்ன என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம், என்ன மாதிரி அப்கமிங்ஸ், ஏன்னா எனக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு பேக்ரவுண்டோ இல்லை அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு நான் சினிமாவுக்கு நேர்மையாக இருக்கேன், என் உழைப்புக்கு உண்மையாக இருக்கேன். ஆனால் இதையும் மீறி நாங்கள் இது இந்த இதை போராடி ஜெயிச்சிருக்கு ஜெயிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வயசு போயிடுது. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டு நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு புதுமுக இயக்குநர்களோ புதுமுக நடிகர்களோ எப்படி வந்து சினிமாவை நம்பி வர முடியும்? ஸோ இது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அது கண்டிப்பாக ப்ரெஸ் உங்களால் மட்டும்தான் முடியும். இது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் நியாயம் எதுன்னு பா எது எது அப்படின்னு பார்த்து இது எப்படி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள், ஏன்னா இங்கே இங்கே நடிகர்லாம் நானும் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். இப்போ நாங்கள் பேசினாலும் எத்தனை பேர் அது எத்தனை வியூ போய் சேரும் மக்கள்கிட்ட, இல்லை இது யார்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும், இது யாரை மீட் பண்ணால் சரியாகும் அப்படின்றது அது நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நடிகனை விட்டுருங்க, ஆனால் ஒரு ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு வந்து பணத்தை போட்டெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது ப்ரொடியூசர் வந்து காலின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விதமாக இந்த Press meet அமையும் அப்படின்னு தான் நான் இங்கே நான் உங்களை எல்லாத்தையும் நான் மன்றாட கே கேட்டுக்கிறேன். இதுதான் நான் சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
இரு நிமிஷம் நாற்பது செகண்ட் வந்து காணும். அதாவது நம்ம டேர்ம்ஸில் சொல்ல போனால் first reel, second reel, third reel, fourth reel, fifth reel, six reel. அதில் அந்த ஃபோர்த் ரீல் வந்து டோட்டலாகவே காணாம போயிடுச்சு சார் அங்கேருந்து. ஸோ அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய இஷ்யூ சார்.
அது பிரியங்கா மோகனோட போர்ஷன் மட்டுமா?
மெயினான பிரியங்கா மோகனோட போர்ஷன் அதில் ரெண்டு சாங் சார். அந்த போர்ஷனில் ரெண்டு சாங், ரெண்டு ஹீரோனோட சாங்குமே அங்கே தான் இருக்குது. அந்த சாங் நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்ட் மியூசிக்கில் அந்த சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நிறைய வரவேற்பு கிடச்சிருக்கு அந்த சாங்கு. மியூசிக் டைரக்டர் சார்
இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்ற மாதிரி கேள்வி கேட்டீங்கல்ல, யார் இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க?
பயமாக தான் சார் இருக்குது. யாருன்னு சொல்லிட்டு என்னால் வந்து இங்கே பாயிண்ட் அவுட் பண்ண முடியல சார். பட் நான் சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த படம்லாம் ரிலீஸே ஆகக்கூடாதுன்னு சில பேர் நினைக்கிறாங்கன்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அது யார் நினைக்கிறாங்கன்றது யார் மேலேயும் எனக்கு தெரியாமல் நான் யார் மேலேயும் குற்றம் சாட்ட விரும்பல. பட் இந்த இஷ்யூ எங்கள் படத்துக்கு மட்டும் ஏன் நடக்கணும்? அதுவும் மெயினாக பிரியங்கா போர்ஷன் மட்டும் ஏன் தூக்கப்படணும்? அதுதான் சார் என்னோட கேள்வி.
சரி, ரிலீஸ் கொடுத்தீங்களா சார்? அவங்க கிட்ட கேட்டீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ரீசன் சொல்றாங்க?
டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்கிறாங்க சார். சிம்பிளாக டெக்னிக்கல் இஷ்யூன்றாங்க சார்.
இல்ல, அது எப்படி டெக்னிக்ஸ் எப்படி ஆகும்?
அதாவது வந்து நாங்கள் வந்து ரெண்டு ஆர்டிஸ்டில் கொடுத்துருக்கோம் சார் கண்டென்ட்டு. மூ நாலு ரீல் இதுலேயும் ரெண்டு ரீல் இதுலேயும் சொல்லிட்டு ரெண்டு ஆர்டிஸ்டில் கொடுத்துருக்கோம் சார். அவங்க காப்பி பண்ணி மாஸ்டரிங் பண்ணுவாங்க சார். அதை மாஸ்டரிங் பண்ணும்போது அந்த ஒரு ரீலை வந்து மிஸ் பண்ணி மாஸ்டரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எங்கள் தப்பு இல்லைல்ல சார், அந்த கம்பெனி தான் சார் அதுக்கு உண்டான பதில் சொல்லணும்.
இல்லை சார், நீங்கள் பார்க்க அது முடிஞ்சோடனே நீங்கள் பார்த்துருக்கணும்ல.
ஃபைனல் அவுட் நீங்க எப்படி பார்ப்பீங்களே?
ஆமாம் சார், படத்தை பார்த்து நாங்கள் எல்லாம் கண்டென்ட் ரெடி பண்ணி தான் சார் கொடுப்போம் நாங்கள் எல்லார்கிட்டையும்
இல்லை
இல்ல சார், இப்போ
டியூப்ல.
இல்லை, மாஸ்டர் மாஸ்டர் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்கல்ல.
டிஎஸ்
இல்லை மாஸ்டர் பண்ணோன்னே அவங்க படத்தை காட்டல சார். அவங்க அவங்க ரிலீஸ் தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இல்ல நீங்க
அவங்க
இல்ல, உங்க அப்ரூவல் இல்லாம எப்படி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க?
நீங்கள் உங்கள் உங்கள்
டிஎஸ்ஆரோட ஃபைனல் காப்பி நீங்க பார்க்கணும்ல சார்?
ஸ்ட்ரைட்டா தேட்டர்ல தான் சார் போகுது. எஸ்டிசின்னு இருக்காங்க சார் ஒரு கம்பெனி நடுவில்.
அது நீங்க பார்க்க வேண்டிய உங்க கடமை இல்லை அது.
ஆமா சார், எங்க கடமை தான் சார். அது அது பார்த்து எடிட்டட் சைட்ல இருந்து அது பார்த்துருக்காங்க. அங்க நாங்க கண்டென்ட் கொடுத்தோன்னே எங்க கண்டென்ட் தான் சார் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க.
ஆ, அப்போ அங்கேயே கண்டுபிடிச்சிருக்கலாமே.
நாங்க கொடுத்த கண்டென்ட்டை முதல்ல போட்டு காட்டுவாங்க அவங்க. இதான் நீங்க கொடுத்த கண்டென்ட் நான் சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த கன்ஃபர்மேஷன் பண்ண போறோம் அவங்க மாஸ்டரிங் போயிடுவாங்க. ஸோ மாஸ்டரிங் பண்ணது வந்து கியூப்ல தான் சார் பார்க்க முடியும்.
ஆமாம்.
ஓ, நீங்க செக் பண்ணல ஃபைனல் காப்பி, அப்ப அவங்க மேல தப்பு சொல்றீங்களே எப்படி?
சார் இப்போ டிஎஸ்ஆர்லயோ கியூப்லயோ நீங்க
அப் அதுதான் சார் தெரியல எனக்கு.
இருக்கும்போது எப்படி மிஸ் ஆகும்?
இல்ல ஒரே வார்த்தை சொல்லுங்க.
அதை தான் சார் நானும் அவங்க கிட்ட கேட்டேன்.
தியேட்டர்ல தான் மிஸ் ஆச்சுன்னு சொல்லுங்க. சரிங்களா?
ஆமா, தேட்டருக்கு அவங்க கொடுத்தாங்களே சார் ஃபுட்டேஜ்.
தியேட்டர்ல பார்க்கும்போது
சரி, என்னைக்கு சரி என்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்க?
அவங்க தேட்டருக்கு அமிச்சாங்களே சார் ஃபுட்டேஜ்
அது கட்டாயிருக்குன்னு என்னைக்கு பார்த்தீங்க? ரிலீஸ் அன்னைக்கே பார்த்தீங்களா?
ரிலீஸ் அன்னைக்கே சார்.
சரி, ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த Scene இல்லை, பாதி இருபது நிமிஷம் இல்லை.
ஆமா ஆமா
ஒரு பெரிய சேனலை கூப்பிட்டு எடுத்தீங்கல்ல, கொடுத்தீங்கல்ல, அந்த சேனல் எங்க இங்கே வந்திருக்கா?
ஆமா ஆமா. பிகன் ஃபுட்டா சார்?
ஆ, உங்களுக்கு நீங்கள் தான் கூப்பிட்றீங்க, அந்த சேனல் பேர்லாம் எனக்கு தேவையில்ல.
இல்ல சார், நான் ஆ
நீங்கள் கூப்பிட்டு அதுக்கு தானே கொடுத்தீங்க பைட்டு. இப்போ இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ சேனல் வந்திருக்கு, அன்னைக்கே இந்த சேனலை கூப்பிடல இவ்வளோ பேரை.
பைட் நான் அங்க கொடுக்கல. இரு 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 நான் ரிவ்யூக்கு வந்திருந்தாங்க அன்னைக்கு காசியில.
அன்னைக்கே படத்தை நிறுத்தியிருக்கலாம்ல.
இல்ல சார், ரிவ்யூக்கு படத்தை எப்படி சார் நிறுத்த முடியும்
படத்தை இருபது நிமிஷம் இல்லைன்றீங்களா? அதுக்கப்புறம் படமே அது எங்க வழக்கு போட்டிருக்கலாம்லங்க அது மேலே.
சார்? சார் மற்ற கியூப்ல எல்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு. அதுதான் சார். சார் டேட்டை நீங்க கொஞ்சம் பாருங்க சார்.
படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு
என்னைக்கு இருபத்தொன்பது டேட்டை பாருங்க, முப்பாம் தேதி பாருங்க.
சார், நாயகன் ஃபர்ஸ்ட்டு நாயகன் ஃபர்ஸ்ட் ஓடலை, ரீ ரிலீஸ் பண்ணது தான் ஹிட் ஆச்சு.
சரிங்க சார். ஆ
அதே மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு அதை சேர்த்துட்டு அவன் மேலே வழக்கு போட்டு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே பொறுமையா.
சார் தேட்டரே கொடுக்கல சார். அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணி தான் சார் வச்சிருக்கோம். நீங்க பாருங்களேன், நீங்க கொடுத்த தேட்டருக்கு மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு படம்
சரி சார், மூன்றரை கோடி மூன்றரை கோடி போட்டு படம் எடுத்தேன்னு சொல்றீங்க.
பணம் இவ்வளோ போட்டுக்கிறேன்றீங்க.
சார். கியூப்ல கரெக்டா போயிருக்கு சார். கியூப்ல கரெக்டா போயிருக்கு. எஸ்ஐடி எஸ்டிசில வந்து கரெக்டா போயிருக்கு. மற்ற யூஎஃப்ஓல கரெக்டா போயிருக்கு. இந்த ஒண்ணுல மட்டும் தான் சார் இந்த பிரச்சனை.
இது பிரியா மோகன் பண்ணிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படிலாம் சொல்ல வரல சார்.
இல்ல, பிரியா மோகன் தான் இப்ப லைட்டா பேச்சுவார்த்தையில அப்படிதான் வருது.
அவங்க சீக்வன்ஸ் தான் சார் இல்ல.
வழக்கறிஞர் அதான் சொல்றாரு, பிரியா மோகன் சைடு தான் அவங்க ஏதோ இது பண்ற மாதிரி.
என்னண்டு
இல்லைங்க சார், நான் பிரியா மோகன் வந்து
நான் வந்து அதான் சொல்றேன், யாரையுமே நான் வந்து கையை காட்ட விரும்பல சார். ஆனா படத்துல இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் போனது உண்மை சார்.
நீங்க யாரை தான் சொல்ல வரீங்க அப்போ? டிஎஸ்ஆர் சொல்றீங்களா?
நான் நான் டிஎஸ்ஆர் மேலதான் சார் நான் ப்ளேம் பண்றேன், அவ்வளவுதான்.
கியூப் தானே சொல்றீங்க. அப்ப பிரியா மோகன் மேல தவறு இல்ல.
அவங்க மேல தவறு இல்லைன்னா சார்
சார்
இப்ப படத்தை
நான் எப்படி சார் அவங்கள
பிரியங்கா சார்,
நடிக்கிற மேல யார் மேலும் தவறு
சொல்ல முடியும்?
நான் கூட Priyanka Mohan மேல தவறு சொல்லிங்க சார்.
இல்ல.
அவங்க நடிக்காத கேரக்டர் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நல்ல படம்ன்றதை தான் சொல்ல வந்தேனே தவிர்த்து நான் அவங்கள குற்றம் குறை
சரி,
நான் வந்து பிரியங்கா
சொல்லல.
அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன்னு இருக்கீங்கல்ல,
இல்ல சார், நீ
அவங்களுக்கு இல்லை சார், நான் அனுப்பிச்சது டிஎஸ்ஆர் நிறுவனத்துக்கு.
டிஎஸ்ஆருக்கு மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கு.
டிஎஸ்ஆருக்கு தான் அனுப்பியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமா, Priyanka Mohan ஐ நான் ப்ரொமோட் பண்ணி தான் பேசியிருக்கேன்.
இப்பதான் சார் அனுப்பிச்சிருக்கு. இன்னும் பதில் எதுவும் வரல சார். நீ தான் சார் பண்ணிருக்கோம். ஏன்னா எல்லாம் நியூ இயர்ல எல்லாருமே வந்து ஒரு ஒரு சைட்ல இருந்தாங்க. எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வர உங்க உங்க நீங்க வந்தது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு
இருபத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணீங்க, எத்தனை தேட்டர்ல இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சு? எல்லா தேட்டருமே வா?
சார். இவங்க பண்ண எல்லா தேட்டர்லயும் சார்.
இவங்க இவங்க எங்க பண்ணாங்க?
எத்தனை தேட்டர் சார்?
இவங்க கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து இவங்களோட லிஸ்ட் வந்து ஏழு தேட்டர் சார் மொத்தம். இவங்களுக்கு காசி தேட்டரு, தேவி கருமாரி, இது ரெண்டும் மெயின்.
எந்தெந்த தேட்டர் சொல்ல முடியுமா?
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனதெல்லாம் தமிழ்நாட்டுல வெளில சார்.
ம். இருக்குங்களா? லிஸ்ட் இருக்கா?
ம்.
நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கா?
ஹவுஸ்ஃபுல்லாக போகுதுன்னு சொல்ல முடியாது சார். புது படம் சார், போக போக தான் சார் பிக்கப் ஆகும்.
ரிவ்யூ நல்லா
இப்போ ரெண்டாவது என்னன்னா, இப்போ பெரிய மால்லெல்லாம் போயிட்டு ரிவ்யூ எடுக்க மாட்டாங்க சார். ரிவ்யூ எடுக்கிறது வந்து மெயினாக காசி தேட்டர் சார், அப்படி இல்லைன்னா தேவி கருமாரி சார். இங்கே தான் ரிவ்யூ எடுப்பாங்க. அந்த ரெண்டு தேட்டரில் தப்பு நடந்துச்சு சார். ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து நம்ம ஒரு படம் எப்படி நல்லா இருக்குன்னு பார்க்கணும்னா, சரி படம் நல்லா இருக்கு என்னப்பா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படி தான் போய் பார்ப்போம் நம்ம. அந்த ஃபர்ஸ்ட் ரிவ்யூ தப்பானது தான் இப்போ எனக்கு கஷ்டமா இருக்கே தவிர நான் மற்றபடி வேற யாரையும் ப்ளேம் பண்ணலாம் விரும்பல சார். நான்
நீங்க கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்க? அந்த கியூப்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்?
ரொம்ப சிம்பிளா எடிட்டர் போனார் அன்னைக்கு நைட்டு. டிஎஸ்ஆர்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்க சார்.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் சார். இப்போ
என்னன்னு பண்ணிருக்கீங்க? எவ்வளவு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கீங்க?
சார், கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணலைங்க. இதுக்கு என்ன இந்த மாதிரி ஆயிருக்குன்றதை லீகலாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அதுக்குள்ளே ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும்.
ஆனா படம் போயிட்டு தான் இருக்கு. இங்க Chennai யில போற Chennai யில போறது வந்து கட்டாயிருக்கு, இன்னொரையும் கட்டாயிருக்கு.
சார் இப்போ வரைக்கும் படம் ஓடிட்டு இருக்கு தேட்டரில். இல்லை இல்லை, மறுநாளே மாற்றியாச்சு. நான் மறுநாளே மாற்றி அதே காசி தேட்டருக்கு நான் போய் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட.
ஆ.
அதே காசி தேட்டருக்கு நான் போயிட்டு அங்கே இது எடுக்க வந்தாங்க, ரிவ்யூ எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அங்கேயே சொன்னேன் நான், இந்த மாதிரி நேற்று ரிலீஸ் ஆனது வந்து ஃபுட்டேஜ் வந்து கட்டாக இருக்கு, இருபது நிமிஷம் படத்தில் இல்லை, இன்னைக்கு வந்து அதை ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம், தயவு செஞ்சு ரிவ்யூ எடுக்கிறவங்க வந்து இதை போய் பார்த்துட்டு ரிவ்யூ எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் அப்பயே நான் அன்றைக்கே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஸ்டார்டிங் எப்பயும் எப்பயுமே நீங்களே பாருங்களேன், ஓப்பனிங் போய் படம் பாக்குறீங்க, அதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா வெளியில வந்து நீங்களே சொல்றீங்க, அப்பா இந்த மாதிரி தப்பு இருக்குன்ட்டு.
ஆமாம் sir.
திருப்பி நான் படம் போட்டுட்டு போங்கன்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்?
Second day sir, second day sir. First day தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து நான் அதை ஆல்டர் பண்ண தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
எப்படியாவது ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கல சார். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவங்க பின்னாடி தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். மறுநாள் காலைல அவங்க அழகாக போட்டு உள்ளே அனுப்புறாங்க. மறுநாள் நான் செக் பண்ண தான் போயிருந்தேன். செக் பண்ண போகும்போது ப்ராப்பராக இருந்தது படம்.
சார், இப்போ டிஎஸ்ஆர் என்ன சார்
முன்னெல்லாம்.
சார் படத்தை வந்து சார் படத்தை வந்து
பண்ணணும்னு நினைக்கிறீங்க? டிஎஸ்ஆர் என்ன பண்ணணும்?
சார் அவங்க அது கரெக்டான விளக்கம் சொல்லணும் சார்,
பிரஸ் போட்டு காமிச்சல சார்.
விளக்கம் சொல்லிட்டாங்க சார், டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இந்த
நீங்க நஷ்டஈடு கேட்குறீங்களா?
சார்
என்ன என்ன பண்ண போறோம் அது?
நான்
சார் சார் படத்தை வந்து பிரஸ்.
இனி அடுத்து அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கிறத வச்சு தான் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது மேட்டர். இதுதான் இப்போதைக்கு.
சார் எனக்கு வேற.